ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. செல்வி யுகஸ்ரீ அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி நம்முடைய தலைவருக்கு கௌரவிப்பாங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சூப்பர். எடுத்துறீங்களா? நல்லா நல்லா ஆக பேசுங்க.
வணக்கம். ஓம் குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவே மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஆதித்யாய சோமாய மங்கள புத்தாய குரு சுக்ர சனிப்பியோ ராகவே கேதவே நமக. எல்லாம் அல்ல ஞானமே வடிவமான விநாயக பெருமானுடைய திருவடிகளை மனம் மெய் மொழிகளால் வணங்கி ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி அறக்கட்டளை நடத்தும் எமது குருநாதரை திருவடிகளையும் நான் வணங்கி கொண்டு மற்றும் இருபத்தி ஆறாவது ஜோதிட கருத்தரங்கை தலைமை தாங்கும் சுதாகண்ணன் அவர்களையும் நான் வணங்கி கொண்டு மற்றும் சபையில் வீட்டிருக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்று நான் ஜோதிடத்தில் ஒளியும் இருளும் என்ற தலைப்பில் சிறு கருத்தை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஜோதிடத்தில் சூரியன் என்றால் ஒளி, சனி என்றால் இருள். இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர்ல மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் இருக்காரு. அவர்கிட்ட வேலை செஞ்ச ஒரு தொழிலாளி இருக்கான். அவங்க ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. இறந்து யமலோகம் போறாங்க. போயிட்டு யமதூதர்கள் கிட்ட கேக்குறாங்க, நாங்க ரெண்டு பேர்த்துல யார் சொர்க்கம் போகணும் யாரு நரகம் போகணும் அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க யமதூதர்கள், நீ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, யமதர்ம ராஜா வந்து சொல்லுவாரு அப்படின்னாங்க. சரின்னு வெயிட் பண்ண யமதர்ம ராஜாவும் வந்தாரு. தொழிலாளி நீ சொர்க்கம் போ, முதலாளி நீ நரகம் போ அப்படின்ட்டாரு. முதலாளிக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்கிட்ட வேலை செஞ்சவன் மட்டும் சொர்க்கம் போகணும், அவனோட முதலாளின்னா நரகம் போகணுமா, என்ன நியாயம் அதெல்லாம் அப்படின்னு அவன் தொழிலாளி முதலாளி வந்து யமதர்மராஜா கிட்ட கேக்குறாரு. அதுக்கு வந்து இவர் சொல்றாரு, இங்க வந்து நியாயம் தர்மம்லாம் இல்ல, நீங்க செஞ்ச பாவ புண்ணியங்களை பத்தி மட்டும்தான் இருக்கு அப்படின்னாரு. அதுக்கு முதலாளி கேக்குற, அப்படி என்ன அவன் புண்ணியம் செஞ்சுட்டான் அப்படின்னு கேக்குறாரு. ஒரு மாடு தாகத்துக்காக ரொம்ப தாகம் குளத்து கிட்ட வந்துருச்சு. கிட்ட வந்து மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. இதை பார்த்து அந்த தொழிலாளி அதை எழுப்பி ஆசுவாசப்படுத்தி தண்ணி கொடுத்து அனுப்பி வைக்கிறான். அதனாலதான் அவனுக்கு சொர்க்கம் அப்படின்னு சொன்னேன். அந்த குளத்தை கட்டினதே நான் தான் அப்படின்னு சொல்றாரு முதலாளி. நீ குளத்தை கட்டினவனாலும் இருக்கலாம், ஊர் மக்களுக்கு இது தேவைப்படுவ, நீ என்ன பண்ணனா நீ விளம்பரப்படுத்தின, நீ விளம்பரப்படுத்தின நான் ஆயிரம் பொற்காசுகள் கட்டி நீ விளம்பரப்படுத்தினாலதான் உனக்கு நான் நரகம்னு சொன்னேன். இதுதான் கதை. இந்த கதையோட நீதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒளியும் இருளும் வந்து தனித்தனி ஒன்னாதான் இருக்கு, தனித்தனியா இருக்குமா? ரெண்டுமே ஒன்னாதான் இருக்கும். அதே மாதிரிதான் நன்மை தீ நன்மை எப்படி செய்யணும், தீமை எப்படி செய்யணும் நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால நம்ம நன்மை செய்வோம், புண்ணியத்தை சேகரிப்போம். சரி, இப்போ அப்படியே நம்ம ஜோதிடத்துக்கு வரலாம். ஜோதிடத்துல நம்ம வந்து சூரியன் வந்து ஒளி, சனி இருள் சொன்னோம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாலும் இல்ல இது நட்சத்திர பரிவர்த்தனைப்பட்டாலும் இல்ல ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் என்ன பலன் என்பதை நம்ம பார்க்கலாம். ஜோதிடத்துல வந்து சூரியன் வந்து தந்தை, சனி வந்து மகன் என்ற உறவு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒரு பகைவர்கள் தான். எப்படி அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ சூரியன் வந்து ஒளி, சனி இருள். ஒளி உள்ள இடத்தில் தான் ஆஹ் சூரியன் வந்து ஒளி, சனி வந்து இருள். சரியா? இருள் ஒளி உள்ள இடத்தில்தான் இருள் மறைந்திருக்கும். இருளில் தான் ஒளியின் மகத்துவம் என்பது நம்மளுக்கு தெரியும். அடுத்தது சூரியன் வந்து ஆத்மகாரகன், சுறுசுறுப்பு, தந்தை, முதலாளி. சனி வந்து ஆயுள்காரகன், மந்தம், மகன், முதலாளி. சில வீட்டுல வந்து தந்தையும் மகனும் பேசிக்கிறதே இல்லை. தந்தையோ மகனுடைய தேவைகளை பூர்த்தி செய்வர் தந்தையாக இருந்தாலும் தாயோ தங்கையோ தம்பியோ இவர்கள் தான் தந்தையிடம் வந்து பேசுவாங்க. சில வீட்டுல பாத்தீங்கன்னா தந்தைக்கும் மகனுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி நடந்து கொள்வார்கள். சில வீட்டுல பாத்தீங்கன்னா மகன் வந்து தந்தையை சொல்லுவான், நீ தான் எனக்கு முதல் எதிரியே அப்படின்னு வந்து சொல்லுவான். சில வீடுகள்ல வந்து தந்தை வந்து மகனை பார்த்து சொல்லுவாரு, நீ என் முகத்திலே முழிக்காத அப்படி சொல்லி. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, சூரியனும் சனியும் ஜாதகத்துல எங்க இருந்தா இந்த மாதிரியான பலன் நடக்கும் என்பதை நாம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சூரியனும் சனியும் வீடு பரிவர்த்தனை செய்தால் மகன் தந்தையை விட்டு பிரிந்து விடுவான். மகனும் தந்தையும் பேசிக்க மாட்டாங்க. தந்தை இருக்கும் வீட்டில் மகன் வெளியிலே சென்று விடுவான். தந்தையும் மகனும் நேரடியாக பேசிக்க மாட்டாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் சனியும் ஆட்சி பலத்துடன் இருந்தால் தந்தையும் மகனும் போட்டி போட்டுக்கொண்டே இருப்பார்கள். தாயோ தங்கையோ தம்பி இவர்கள் தான் இவர்களை சமாதானம் செய்து வைக்க வேண்டும். அடுத்தது சூரியன் சூரியன் நீசமாகி சனி உச்சம் பெற்று ஒருவர் ஒருவர் சேர்ந்திருந்தாலும் தந்தைக்கும் மகனுக்கும் எல்லா அளவு கூட ஒற்றுமை இருக்காது. மகன் தந்தையை கண்டாலே வெறுப்பார். அடுத்தது சூரியனும் நீசமாகி சனியும் நீசமாகி ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் மகன் தந்தையை கண்டு கொள்ள மாட்டார், தந்தை மகனை த கண்டு கொள்ள மாட்டார். அடுத்தது சூரியனும் சனியும் என்னதான் பகை கிரகமா இருந்தாலும் மகன் மேல் த கண்டிப்பா தந்தைக்கு பாசம் இருக்கும். மகன் தான் தந்தையிடம் வந்து ஒதுங்கி இருப்பார். இப்படி எதிரும் புதிருமாக இருக்கும் கிரகங்களுக்கு எப்பதான் நல்ல பலனை தரும் என்று நம்ம பார்த்தோம்னா, இவங்க சூரியனும் சனியும் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ என் அந்த எந்த வீட்டில் இருக்கிறார்களோ இந்த வீட்டின் உரிமையாளர் இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் என்ன உறவாக உள்ளாரோ அதை பொறுத்துதான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வெற்றி தோல்வி என்பது அமையும். சரி, இப்போ சூரியன் வந்து ஒளி என்றால் சனி இருள், சூரியன் ஆத்மா என்றால் சனி கர்மா, சூரியன் ஆண் என்றால் சனி அலி, சூரியன் சாத்வீக குணம் என்றால் சனி தாமச குணம், சூரியன் செந்தாமரை என்றால் சனி கருங்கூவலை, சூரியன் மாணிக்கம் என்றால் சனி கருநீலமானவன், சூரியன் சூரியன் தெய்வம் சூரியனுடைய தெய்வம் சிவன் என்றால் சனியோடைய தெய்வம் முனி, சூரியனோட நிறம் சிகப்பு என்றால் சனியோட நிறம் கருப்பு, சூரியனோட திசை கிழக்கு என்றால் சனியோட திசை மேற்கு, சூரியன் நெ சூரியன் நெருப்பு என்றால் சனி காற்று, சூரியன் யானை என்றால் சனி எருமை, சூரியன் அரசன் என்றால் சனி அடிமையானவன், சூரியன் அரண்மனை என்றால் சனி அதில் உள்ள சேமிப்பு கிடங்கு, சூரியன் சிவலோகம் என்றால் சனி யமலோகம், சூரியன் ஆத்திகன் என்றால் சனி நாத்திகன், சூரியன் மேஷத்தில் உச்சம் என்றால் சனி மேஷத்தில் நீசம், சூரியன் மே துலாமில் நீசம் என்றால் சனி துலாமில் உச்சம். இப்படி சூ இப்படி சூரியனும் சனியும் முரண்படும் போதுதான் ஜாதகரின் வாழ்வில் முரண்படும் போதுதான் சுயத்தன்மை வந்து கெட்டுவிடும். அதனாலதான் ஜாதகரின் வாழ்வில் திடீர்னு வீழ்ச்சி ஏற்படுகிறது என்று கூறிக்கொண்டு இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இருளும் ஒளியும், அதாவது இருள் ஒளி ரெண்டும் ஒன்றா தான் இருக்கும். இருள்கிட்ட கொஞ்சோண்டு ஒரு ஒளி வந்துச்சுன்னா இருள் காணாமல் போயிடும். அப்போ ரெண்டும் கலந்து தான் இருக்கும். ஆனாலும் அதே போலதான் ஒரு வீட்டில் தந்தையும் மகனும் ஒன்றா தான் இருப்பாங்க, ஆனால் வெவ்வேறா இருப்பாங்க. இந்த அற்புதமான விஷயத்த மிக எளிமையா சொன்ன நம்ம யுகஸ்ரீ அவர்களுக்கு நம்முடைய உங்க எல்லாத்துடைய சார்பாகவும் ஒரு கரகோஷம் எழுப்புவோம். வாழ்த்துக்கள். மேன்மேலும் இந்த ஸ்பீச் தொடரட்டும். இது வந்து இன்னைக்கு சின்ன ஒரு தீப்பொறியா இருக்கலாம், நாளைக்கு பெரிய திருவண்ணாமலை தீபம் மாதிரி கூட எரியக்கூடிய வாய்ப்புகள் இறைவனுடைய படைப்புல கிடைக்கும். வாழ்த்துக்கள், நன்றி. அற்புதமான விஷயம், நல்லா ரசிச்சு ருசிச்சு, அதுவும் நம்ம சுதாகர் அம்மாலாம் பார்த்துட்டு ருசிக்கிறாங்க, நல்லா பண்றாங்க. வாழ்த்துக்கள், நன்றி நன்றி.